அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, இது வந்து ஒரு நாட்டு செண்பகம்தான். நாட்டு செண்பகம் வெரைட்டி. இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து அரும்பு வச்சுருக்கு. இந்த பூவெல்லாம் வந்து காலையில் பறிச்சிட்டோம். கடவுளுக்கு வைக்கிறதுக்காக நாங்கள் வந்து காலையில் பறிச்சிட்டோம். பாருங்கள், இது பாருங்கள் அரும்பு இதடியில் மேலே ஃபுல்லாக பாருங்கள், மேலே அரும்பு வச்சுருக்கு. இது வந்து எத்தனை வருஷத்து செடினா, இது வந்து 2 இயர்ஸ். இது 2 வருட செடி தான். எல்லோரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நாட்டு செண்பகம் வந்து நிறைய பூக்காது, ரொம்ப வருஷம் ஆகும், அதனால் வந்து எங்களுக்கு ஒட்டு செண்பகம் கொடுங்க. நம்ம ஒட்டு செண்பகம் போய் நர்சரியில் கேட்டோம்னா 300 400 அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க. நாட்டு செண்பகமும் பாருங்கள் நிறைய பூ பூக்கும், நிறைய பூ பூக்கும். கரெக்டாக 2 ஆண்டுகளில் வந்து இந்த நாட்டு செண்பகம் வந்து பூ பூத்துரும். நல்ல மனம் வந்து நிறைய மணமாக இருக்கும். நீங்கள் அதனால் நாட்டு செண்பகமே நீங்கள் வாங்கி உங்கள் மாடி தோட்டத்தில் கூட நீங்கள் வைக்கலாம். பூ பூக்காதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இது பாருங்கள், இது நான் இன்னும் ஒரு 2 டேஸ் கழித்து உங்களுக்கு இந்த பூவை வந்து நான் எடுத்து போடுறேன். இது வந்து அவ்வளோ அழகாக, இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் சூப்பராக இருக்கும். இந்த வாசனை வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். பாருங்கள், மேலே கூட ஃபுல்லாக மேல் வரைக்கும் அந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள் அரும்பு வச்சுருக்கு. பாருங்கள், இதில் கூட நிறைய அரும்பு இருக்குது. நீங்கள் நாட்டு செண்பகம் பூக்காதுன்னு இனிமே வந்து வாங்காமல் வந்துடாதீங்க. நாட்டு செண்பகமும் நிறைய பூ வைக்கும். அதனால் நாட்டு செண்பகமும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.